ஹாய் கேகேஆர் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கணவன் இறந்தால் அவர் மனைவி கணவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறுதல் நேரில் பார்த்து அதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடன்கட்டை ஏறும் நிகழ்வை பார்க்க நானும் சென்றிருந்தேன். இந்த வேதனை தரும் கொடிய சம்பவம் நிகழ்ந்த இடம் தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து ஒரு மைல் தூரம் வடக்கே உள்ள காவிரி ஆற்றங்கரையில்தான். அந்த அப்பாவி பெண்ணிற்கு பதினாறு வயதுதான் இருக்கும். வெள்ளை சேலை கட்டியிருந்தாள். தலையிலும் கழுத்திலும் சுற்றி வெள்ளை நிற மல்லிப்பூ சூடியிருந்தாள். அந்த பெண்ணை சுற்றி இருபது பெண்கள் நின்று கொண்டு ஒரு வெள்ளை துணியை அவள் தலைக்கு மேல் வெயில் படாமல் பிடித்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து ஒரு இருபது அடி தள்ளி சிலர் சில கட்டைகளால் எட்டடி நீளத்திலும் நான்கடி அகலத்திலும் விறகு கட்டைகளால் சிதை தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் மூன்றடி உயரத்திற்கு கம்புகளை செங்குத்தாக நிறுத்தினார்கள். உள்ளே சிறிய சிறிய மரத்துண்டுகளால் நிரப்பப்பட்டிருந்தது. அருகில் வைக்கப்பட்டிருக்கும் இறந்தவருக்கு அறுபது வயதிற்கு மேல் இருக்கும். இறந்தவரின் உடலுக்கு சில பிராமணர்கள் சடங்குகள் செய்து கொண்டிருந்தார்கள். சில மந்திரங்களையும் ஓதிக்கொண்டிருந்தார்கள். மற்றவர்கள் மந்திரம் சொல்லிக்கொண்டு கையில் இருந்த பச்சை இலையால் தண்ணீரை எடுத்து அருகில் குவித்து வைத்திருந்த சாண எருதின் மீது தெளித்தார்கள். ஒரு வயதானவர் ஓலைச்சுவடியை பார்த்து ஏதோ வாசித்துக் கொண்டிருந்தார். என்னை போல் இந்த சம்பவத்தை நேரில் பார்க்க பலர் நின்று கொண்டிருந்தார்கள். நான் அருகில் இருந்தவரிடம் கேட்டேன், சடங்கு இன்னும் எவ்வளவு நேரம் நடக்கும்? அதற்கு அவரோ இன்னும் சிறிது நேரத்தில் முடிந்துவிடும் என்றார். அந்த பதினாறு வயது இளம் பெண்ணை மற்ற பெண்கள் ஆற்றில் குளிக்க வைக்க அழைத்துச் சென்றார்கள். பிறகு அந்த பெண்ணை அலங்காரம் செய்தார்கள். அந்த பெண்ணும் எந்த உணர்வுகளும் இல்லாமல் பித்து பிடித்தவர் போல் தோற்றமளித்தார். பின் மெதுவாக அந்த பெண் சிதைக்கு அழைத்து வரப்பட்டார். சிதையில் ஏற்கனவே அந்த பெண்ணின் அறுபது வயது கணவனின் உடல் சுற்றி வைக்கப்பட்டுள்ளது. பின் மெதுவாக அந்த சிதையை மூன்று முறை சுற்றி வந்தார். பின் யாருடைய உதவியுமின்றி தானாக ஏறி தன் கணவனிடத்தில் அமர்ந்து கொண்டாள் அந்த அப்பாவி பெண். பின் தான் அணிந்திருந்த ஆபரணங்களை ஒவ்வொன்றாக கழட்டி அருகில் உள்ள பெண்களிடம் கொடுத்தார். பிறகு அனைவரையும் ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு மெதுவாக தன் கணவன் அருகில் படுத்தார் அந்த பெண். பிறகு ஒரு மஞ்சத் துணியால் அந்த பெண்ணின் முகம் மூடப்பட்டது. பின் தன் கணவரோடு நெருக்கமாக படுத்து தனது வலது கையை தூக்கி அவர் மார் மீது வைத்தாள் அந்த இளம் பெண். பிறகு அந்த பெண்ணிடம் எந்த அசைவும் இல்லை. சுற்றியிருந்தவர்கள் அந்த பிணத்தின் வாயில் அரிசியை அந்த பெண்ணின் மீது அரிசியும் தூவினார்கள். பிறகு சிறிது நீரை இருவரும் மீதும் தெளித்தார்கள். பிறகு கயிறு கொண்டு வந்து இருவரையும் சேர்த்து கட்டினார்கள். பின்னர் இருவர் உடலும் மற்றவர் கண்களில் மறையும் அளவிற்கு மரக்கட்டைகளை வைத்தார்கள்.
கட்டைகளை அடுக்கும் பொழுது எண்ணெய் போன்ற திரவத்தை அவ்வப்போது ஊற்றினார்கள். இப்பொழுது வெறும் விறகு குவியலாக மட்டும் என் கண்களுக்கு தெரிந்தது. ஒரு பிராமணர் சிதைக்கு அருகே அந்த பெண்ணின் தலை அருகே வந்து ஏதோ முணுமுணுத்து சென்றார். பின் எல்லோரையும் பார்த்து சிரித்தார். பிறகு முழுவதுமாக வைக்கோலால் மூடினார்கள். சுற்றிலும் கயிறால் இறுக்கி கட்டினார்கள். பிறகு ஒருவர் அந்த சிதைக்கு தீ மூட்டினார். தீ மளமளவென பரவுவதற்காக பலர் விசிறியை விட்டார்கள். தீ மளமளவென எரியும் பொழுது ஏதோ ஒரு கீச்சிடும் ஒலி நான் கேட்டது போல் உணர்ந்தேன். ஒரு சில மணி நேரங்களில் அந்த குவியல் சாம்பலாக ஆனது. இந்த கொடூரமான சடங்கை நடத்தியவர்கள் அதை நிறைவேற்றியதில் பெருமிதம் கொண்டிருந்த மாதிரியும், ஒரே உயிரோடு உள்ள பெண்ணை உயிரோடு எரித்ததால் எந்த பாதிப்பும் இல்லை என்பது மாதிரியும் திரும்பிச் சென்றார்கள். இதில் ஒரு கசப்பான உண்மை என்னவென்றால், ஒரு சில பெண்கள் உடன்கட்டை ஏறுவதில் தகராறு செய்வார்கள். அப்படிப்பட்ட பெண்களை கட்டாயப்படுத்தி சடங்குகள் செய்து கை கால்களை கட்டி எரியும் நெருப்பில் அந்த பெண்களை தூக்கி போடுவார்களாம். இது அந்த ஐரோப்பியாவிற்கு செவி வழியில் கிடைத்த செய்தி. இந்த உடன்கட்டை ஏறும் நடைமுறையை தடுக்க கடுமையாக போராடியவர்தான் ராஜா ராம் மோகன் ராய். இவரின் கடுமையான போராட்டங்களில் வெற்றியாகத்தான் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் நாலு இதே நாளில் Governor General Lord William Bentinck sati என்னும் உடன்கட்டை ஏறும் தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். கணவர் இறந்தால் பெண்களை உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை நிறுத்தினார்கள். இந்த சட்டத்திற்கு வில்லியம் கேரி என்பவரின் பங்கு இருந்தது. பல வரலாற்று நிகழ்வுகளை நாம் என்றும் மறக்கக்கூடாது. இந்த உடன்கட்டை ஏறுதல் பழக்கத்தால் எத்தனை பெண்களின் கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் எல்லாம் உயிருடன் எரிக்கப்பட்டிருக்கும். நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நாள் வரலாற்றில் மிக சிறப்பு மிக்க நாள். இந்தியாவில் காலம் காலமாக பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடூரமான ஒரு நிகழ்விலிருந்து பெண்களை காப்பாற்றிய நாள். அந்த கொடூரமான நிகழ்வை பற்றி டொனால்டு கேம்பெல் என்ற ஐரோப்பியர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு தனது குறிப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ளார். இறைவா, நம் முன்னோர்களும் சில நேரங்களில் முட்டாளாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே சான்றாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிஃபிகேஷனாக இருக்கும். Okay friends, thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பபாய்.